பொதுவாகவே அமெரிக்காவாகட்டும், ஐரோப்பாவாகட்டும் எவன் பேசினாலும் அடி வாங்குறது என்னமோ உக்ரைன் தான். உக்ரைன்ல ஜெலன்ஸ்கி வாங்கினாலும் சரி, ராணுவம் வாங்கினாலும் பரவாயில்ல. ஆனா அப்பாவி பொதுமக்கள் தான் வாங்குவாங்க. இப்படி வாங்கக்கூடிய பொதுமக்களுக்கு சப்போர்ட் பண்ணுன்னு நம்மள கூப்பிடுவாங்க. செஞ்சது பூரா அவனுங்க. கடைசியில நீ வந்து பேசு, நீ எதிர்ப்பு தெரிவி அப்படின்னு ஒத்த கால்ல நிப்பாங்க. நான் ஏன்டா சொல்லணும்? இல்ல இல்ல உக்ரைன் மக்கள் பாவம் தெரியுமா, நம்மளாம் சொல்லணும்னு நம்ம ஆட்களே சொல்வார்கள். நம்மளோட காஷ்மீர் மக்களும் பாவம் தான். அப்போ உக்ரைன் என்னெல்லாம் பேசுச்சு அப்படிங்கிறத எடுத்து பார்த்துக்கங்க. சரி, அதெல்லாம் கிடக்கட்டும், முடிஞ்சு போச்சு. 3 வருஷம் அடி தடி நடந்து ஏறக்குறைய இப்போ ஒரு பெரும் யுத்தத்துக்கு பிள்ளையார் சொல்லி போட்டு நிக்கிறாங்க. இல்ல இல்ல நாங்க பிள்ளையார் சொல்லி போடல அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நல்லது. சொல்லாம கண்டினியூ பண்ணிட்டாங்க, உலகம் சிரமத்தை சந்திக்க வேண்டியதுதான். அதுக்கு முன் உதாரணமா உக்ரைன் சில பட்டியலை வெளியிட்டு இருக்கு. ஏழே வர வர ஆள் இல்லா விமானத்தை வச்சு தாக்குறது அப்படிங்கிறது அதிகரிச்சு போச்சு. அதுலயும் ட்ரம்ப் எப்ப அணு ஆயுத சண்டையை வந்துச்சோ அதுக்கப்புறம் இந்த பயப்புள்ளைங்க ஸ்கூலு, காலேஜு, ஹாஸ்பிட்டலு, குடியிருப்பு எதையும் பார்க்கறது இல்ல, முழு நேரமா தாக்கிட்டே இருக்காங்க. எந்த அளவுக்கு தாக்குதல் அப்படின்னா, ஒரு காலகட்டத்துல அதிகபட்ச ஆளில்லா விமானத்தோட தாக்குதல் அப்படிங்கிறது 4338. அதுக்கு அடுத்த மாதங்கள்ல அதை அப்கிரேட் பண்ணி 5000 சில்லறை, அதாவது 124ங்கிறாங்க. அதுக்கடுத்து இப்ப 6000 தொற்றுச்சு அப்படின்னு சொல்லி கதறாரு. இப்படி 6000 தொற்றுச்சு அப்படின்னு கதறார்கள். ரஷ்யாவை பொறுத்தவரையும் 6000 கிடையாது, 6638 அப்படின்னு சொல்லி ஒரு பிரம்மாண்ட எண்ணிக்கையை கொடுக்குது. இவ்வளவு ஆளில்லா விமானத்தை வச்சு அடிச்சு நொறுக்கி இருக்கோம். வரும் நாட்கள்ல இதை விட கூட வரும், சிரமத்தை தாங்கவே முடியாது, சரண்டர் ஆகிற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த இடத்துலதான் ஜெலன்ஸ்கி உள்ள வர்றாரு. அப்ப நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான், அந்த 6000த்துல நாங்க முக்காவாசி அழிச்சிட்டோம்னு சொல்லுவாருன்னு. ஆனா மனுஷன் அப்படியே ரிவர்ஸா போயிட்டாரு. இல்லை, அவன் சொன்ன எண்ணிக்கையை காட்டிலும் ஒரு 1000 கூட தான் தாக்குதல் நடந்திருக்கும். அந்த அளவு ஒரு பிரம்மாண்டமான தாக்குதல். இதுல இருந்து எப்படியாச்சும் எங்களை காப்பாத்துங்கன்ட்டாரு. இதை ஒரு பயிலும் எதிர்பார்க்கல. காரணம், ஜெலன்ஸ்கி எப்பயும் என்ன சொல்லுவாரு, ஆமா அவனுங்க விட்டாங்க, நாங்க ஒழிச்சு புட்டோம், அடிச்சு புட்டோம், இனிமே இது வரக்கூடிய நாட்கள் தட்டி தூக்குவோம் பாரு. அப்படி ஒரு இல்லவே இல்லை. அப்ப மனுஷன் பயந்துட்டாரா அப்படின்னு கேட்டா, ஆமா ஜெலன்ஸ்கி தலைவர் பயந்துட்டாரு அப்படின்னு தான் பார்க்கப்படுது. ஏன்னா அணு ஆயுதத்தை தூக்கி உள்ள போட்டா முடிஞ்சு போச்சே ஜோலி. இப்பதான் ஜெலன்ஸ்கிக்கு குளிர் காய்ச்சல் வருது. அந்த குளிர் காய்ச்சல் அப்படியே கண்டினியூ ஆகுற மாதிரி ட்ரம்ப் அடுத்த விஷயத்த பண்ணிட்டார். அவர் தான் நல்லவரு, அள்ளி தரேன் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவுல கம்பெடுத்து சுத்துறாரேன்னு கேட்டா, அதான் ட்ரம்ப்போட ஒரு கெட்ட பழக்கம். அவர் எந்த விஷயத்த ஸ்ட்ராங்கா இறங்குறாரோ அதே விஷயத்த பின்வாங்கியும் தொலைப்பாரு, அதுக்கு பேரலராகவும் காய்கள் நகர்த்துவார். இப்ப ட்ரம்ப்பை பொறுத்த வரையும் 10ல இருந்து 12 நாள் சரண்டர் ஆகலைன்னா தொலைச்சு போடுவேன்னாரு. இல்ல இல்ல முடியாது ஓடுறா அப்படின்னாங்க. என்னது என்னைய ஓடுறான்ட்டியா, பொது வழியில ஓடுறாங்கிறியா, இருறா நியூக்ளியர் சப்மரைன் அனுப்புறேன் அப்படின்னு அனுப்பி வச்சாரு.
அவனுங்க அதை சப்மரீன்னே சொல்ல மாட்டாங்க. ஏலே 2 படகு சுத்திக்கிட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டோம், ஒழுங்கா கொண்டு போயிரு, இல்லை செதறடிச்சிருவோம் பார்த்துக்கன்ட்டு போயிட்டாங்க. இந்த அளவு காட்டமா போகும்போது ட்ரம்ப்பும் அறிவிக்கிறாரு, இங்கே பாரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை இறக்கி தள்ளுவேன், அதுக்கான பேமெண்ட்டை ஐரோப்பா கொடுக்கும் நான் நம்புறேன்ட்டாரு. அப்போ முடிஞ்சு போச்சா? அந்த இடத்துல ஒரு சிக்கல் வருது. இந்த சிக்கல் தான் கொள்ள நாளா ஓடிக்கிட்டு இருக்கே அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஆளில்லா விமான தாக்குதல் எல்லாம் உக்ரைன் தான் சமாளிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி டம்முன்னு ஒரு போர்டு போட்டார். சமாளிச்சுக்கணும், சமாளிக்க கத்துக்கணும், அமெரிக்காவையே நம்பிக்கிட்டு இருக்க முடியாது, ஆளில்லா விமான தாக்குதலை நீங்களே பார்த்துக்கங்கன்ட்டார். ஏன்னா அவன் வாரத்துக்கு 10 முறை ஓர்ஸ்னிக்க வச்சா தாக்குறியான், வெறும் ஆளில்லா விமான தாக்குதல் தான். அப்ப என்ன அர்த்தம்? அமெரிக்கா புத்திய காட்டிட்டான்னு அர்த்தம். இதனால்தான் ஜெலன்ஸ்கிக்கு பயம் வருது. ஆளில்லா விமானத்துக்கே புத்திய காட்டின அமெரிக்கா அணு ஆயுதத்தை தட்டி விட்டதுக்கு அப்புறம் நான் இல்லவே இல்லை சாமி இங்கேன்றுவானேன்னு. இந்த ஒட்டுமொத்த பயத்துலதான் ஜெலன்ஸ்கி பின்வாங்குறார். முதல் முறையா பெரிய அளவு பின்வாங்கி ஓடுறார். அந்த மனுஷன் என்னைக்குடா முன்னாடி நின்னாரு? யுத்தம் ஆரம்பிக்கும் போது முன்னாடி நின்னாரு. இராணுவத்துடன் உக்ரைன் அதிபர் கவச உடையில் அப்படின்னாங்க. ரஷ்ய ராணுவம் உள்ள வந்ததுக்கு அப்புறம் ஆள் காணாம போயிட்டார். எல்லாம் பம்மாத்து வேலை. ஆனா அப்படிப்பட்ட மனுஷனே இப்ப பயந்துட்டாரு. போச்சு, நம்மளையும் தள்ளி விட்டு நம்ம நாட்டையும் தள்ளி விட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. அப்புறம் நம்ம எங்கிட்ட ஆட்டையை போடுறது, அப்புறம் தங்க முட்டை கோழி கதை மாறி போயிரும் போ அப்படிங்கிற மாதிரி அவரே பம்மி ஸ்டேட்மெண்ட்லாம் மாத்தி விடுறாரு. ஆனா என்னதான் ஸ்டேட்மெண்ட் விட்டாலும் 2 நாடுகளும், அதாவது ரஷ்யா உக்ரைன் கொஞ்சம் கொடூரமா தான் இறங்கிட்டார்கள். இந்த இறங்கத்துல இருந்து பின்வாங்கணும். பின்வாங்கணும்னா யுத்தத்துல கொஞ்சமாச்சும் முடியணும். அட்லீஸ்ட் யாராச்சும் உள்ள நடந்து பேச்சுவார்த்தை பண்ணணும். அதாவது அவசரப்பட்டுறாதீங்க ட்ரம்ப், அவசரப்பட்டுறாதீங்க புட்டின் அப்படின்னு சவுண்டாச்சும் விடணும். சவுண்டை ஒட்டுமொத்த உலகத்துல இருந்து யாரும் விட வாய்ப்பே இல்லை. ஏன் பயமா அப்படின்னு கேட்டா, பயம்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அவன் இப்ப சொந்த பிரச்சனையா டாரிஃப் வார் ட்ரம்ப் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது ரஷ்யா நியூக்ளியர் பிரச்சனையெல்லாம் பேசினோம்னா தூக்கி நடுவுல இந்த சண்டைக்கு நடுவுல வச்சு செஞ்சு விட்டுருவாங்க அந்த நாட்டை. அதனால ஒரு பயிலும் வாயை திறக்க வாய்ப்பே இல்லை. சரி, அவனுங்களுக்கெல்லாம் டாரிஃப் வார் பிரச்சனை, ஐரோப்பாவுக்கு அவன் பகுதியில் தானே நடக்குது. உக்ரைன்ல இருந்து எட்டி பார்க்குற தூரத்துல இருக்காங்க, நீ எட்டியே பார்க்க வேணாம், எட்டி மிதிக்கிறேன் பாரு அப்படின்னு ரஷ்யா வச்சு செஞ்சு போடும். அப்ப அவன் வாயை திறக்கணுமே அப்படின்னு கேட்டா அந்த பயலுக்கு தான் சுத்தமா அட்ரஸே இல்லாம இருக்காங்க. காரணம் என்ன? இல்ல நம்ம பாட்டு எதையாச்சும் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட 2 பேருங்களும் அந்த ஸ்டேட்மெண்ட்டை புடிச்சுக்கிட்டு அதுலயும் ரஷ்ய பையன் ஓர்ஸ்னிக்கை தட்டி விட்டானா சந்தேகமே வேணாம் எஜமா தட்டி விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஒரு பயலும் வாயை திறக்கல. ஜெலன்ஸ்கிக்கு கூடுதல் பயமாயிடுச்சு. ஆத்தாடி நம்மளே ஒரு தினுசா சரண்டர் ஆயிடுவோம், சரண்டர் ஆகி வைக்கிறாரு. இருந்தாலும் ட்ரம்ப்பை பொறுத்தவரை மனநிலை அப்படிங்கிறது வம்புழுக்கிற மனநிலை தான். அட்லீஸ்ட் இந்த உச்சகட்ட பிரஷர கிரியேட் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் ரஷ்யா போடு போடுன்னு போடுது. எங்க உக்ரைனுக்குள்ள தாங்க முடியாத அளவு. யுத்தம் முடியுதுன்னு வச்சுக்கோங்க. நான் போட்ட பிரஷர் தான் ரஷ்யா வழிக்கு வந்துருச்சு. போஸ்ட் அடிச்சு ஓட்டு. வெள்ளை மாளிகையில உள்ளவன் எங்க மெயின் கேட் செவுத்துலயா, பின் கேட் செவுத்துலயா நான் கேட்க போறேன்? ம்ஹ்ம். ஒரு டசன் ஏஜென்சிய குடுத்து ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டி தள்ளிற மாட்டாய்ங்க. உலகம் பூரா அத நீயும் திருப்பி சொல்லுன்னு சொல்ல மாட்டாய்ங்க. கட்டாயம் ரகளைய கூட்டுவாய்ங்க. அந்த ஒரு எண்ட நோக்கி ட்ரம்ப் போறார். ஆனா யுத்த களங்கள்ல ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கும். அணு ஆயுதம் வெளியில வந்தனால ஒட்டுமொத்த உலகமும் பதறுது. 2 பிளேயரும் விட்டு குடுக்காத பிளேயர். இதுதான் இப்ப பதட்டத்துக்கு உச்சத்துக்கு காரணம். சின்ன தீக்குச்சி உரசல் கூட தட்டி விட்டுருவாய்ங்கன்னு பயப்படுறாய்ங்க. அந்த ஒட்டுமொத்த உலகத்தோட பயத்துக்கும் ஆரம்பிச்சு வச்ச டிக்கெட்டு ஜெலன்ஸ்கியே பிள்ளையார் சொல்லி போட்டார். அதான் ஹைலைட்டு.